ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அது என்னடா மூஞ்சி இப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தான் போய் ரெடி ஆகணும். நான் வீடியோ பண்ணுறதுக்குன்னு சொல்லி லேட்டாகி போச்சு. சீக்கிரமா சீக்கிரமான்னு சொன்னால் மேடம் வந்து இதாக வர அதாக வரேன்னு சொல்லிட்டு வீட்டை சுத்தம் பண்ணுனாங்க. அதுக்கும் லேட்டாகி போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தா இங்கே பாருங்கதா துணி கிணியெல்லாம் துவைச்சி போட்டு அதையும் லேட் பண்ணி போட்டாங்க. வான்னு சொன்னால் ஆத் பைப்பில் தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கதா தண்ணி பிடிச்சிட்டு இருக்குது.
நான்
வா வாப்பானா தண்ணி பிடிச்சிட்டு இருக்குது, ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிறேன். எனக்கு வீடியோ பண்ணிவிட்டு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் டென்ஷன் படுத்திட்டு இருக்குது என்னை. ஏ வாப்பா, அவனுக்கு சொல்கிறது புரியுதே புரியலையா உனக்கு? ஆ வேறு சொல்லு. இப்படி துணி தான் இப்படி வேறு எப்படி பிடிக்கிறது?
இப்படியே வந்து விடுவோம். ஒட்டுனாச்சு இருக்குதா? அதுவும் போயிடுச்சு.
பொட்டி இருக்குது. ஆ சொல்லு பாப்பா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இப்படி இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க.
ஏதோ ஒரு ட்ரம்முக்கு துணி எடுத்து சுற்றுன மாதிரி தான்
இருக்குமாப்பா, இருக்கு இருக்கு.
அப்படித்தானே இருக்குது. உண்மையைத்தான் சொல்லுவேன், நான் பொய் பேச. என் கண்ணுக்கு எது இப்போ தெம்பட்டு தான் அதை நான் சொல்லிடுவேன்.
சரி, நீ ரெடியா விட எதுக்கு செல்ல தூக்கிட்டு வந்த?
ஏவா நான் ரெடியாகட்டும், நீ இப்போ ரெடியாக ரெடியாகனு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டே இருக்கிற.
நான் இன்னும் நீ கிளம்புற பார்த்தா தண்ணி வருது, ஆத்து தண்ணி வருது. எந்த வேலையை வேணாலும் விட்டு போட்டு மறுபடியும் செய்யல. ஆனா தண்ணி வந்துச்சுன்னா அந்த டைம் புடிச்சதா அது ஆத்தண்ணி மெயின்.
ஆத்தண்ணி ஆமாங்க, இங்கே வந்துங்க எல்லோரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் தண்ணி வேலைக்கு போனதுக்கப்புறம் வருது.
ஒரு நாள் எல்லாரும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தண்ணி வருங்க. அப்புறம் எல்லாம் வந்து கிளம்புவாங்க.
காலையில் நேரத்தில் வந்துட்டாங்கன்னா பிடிச்சி வச்சுருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வேலைக்கு போகிறதுக்குள்ள ஆளுக்கு ஒரு வேலையை முடிச்சுட்டு இது ஆகலாம்.
காலையில் நேரமும் இருந்துச்சுன்னா வேலைக்கு போகிறதுக்குள்ள ஆளுக்கு ஒரு 4 குடம் குடிக்கிறதுக்கு ஒரு 4 குடம் பிடிச்சி வச்சுட்டு ஓடிடுவாங்க.
கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் தான் வேறு தண்ணி வேறு வருது.
நேரம் கட்ட நேரத்தில் தண்ணி வந்தால் வேலைக்கு போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க பாவம் சொல்லு.
ஆ ஆ அதுதான் நானும் சொல்கிறேன்.
நீ அதெல்லாம் சொல்லவே கூடாது. ஒரு குடம் தண்ணி கூட நீ எல்லாம் தூக்க மாட்டே, நீ அதை பேசவே கூடாது.
பாப்பா நான் என்ன பிடிச்சி பாப்பா என்ன பிடிச்சி சொல்லி போட்டேன்? உண்மையே தான். ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டுனா நான் போயிட்டு நான் நைட் சாயந்தரம் டைமில் லேட்டாக வரேன், பயங்கர டயர்டாக வர்றேன்.
நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம், நீ காலையில் போகிறது தெரியாது.
நான் காலைல எழுந்திரிச்சி வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா நான் எந்திரிச்சு நான் அங்கே போய் உட்காந்து வேலை செய்ய வேணாமா?
கரெக்டு கரெக்டு தான்.
ஆ ஏவா
அதே மாதிரி தான் நான் அப்புறம் தண்ணி வரப்போ தானே எம்பட வேலையை நான் பண்ண முடியும். கொஞ்ச நேரம் பொறுத்துக்காது என்ன வந்துட்டேன் அங்கே.
சரி சரி, பொங்கலுக்கெல்லாம் வீட்டுக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டேன். நம்ம
வெளியே தான் சுத்தம் பண்ணிக்குது, உள்ள ஒன்றும் சுத்தம் பண்ண கிடையாது.
நீ அதை வேற சுத்தம் பண்ணான்னு சொல்லி இது பண்ணுவியா?
இன்னும் என்ன வியாழ வெள்ளி சனி ஞாயிறு இன்னும் 2 நாள் இல்லை சாணி எடுத்து வெளியே வாசல் போட வேணும், எல்லாம் பண்ண வேணுமில்ல.
ம் ம் யானி போய் எட்டு வந்து தொழி போ. சரி, இப்போ என்ன வீடியோ எடுக்க வரையே இல்லையா?
வரையிற அது என்னதான் தண்ணி நின்றுச்சுன்னு ஒன்று 2 குடத்தை பிடிச்சி போட்டு
ஆத்தண்ணி தான் வந்துட்டு தான் இருக்குது அந்த பக்கம் ஓரத்தில்.
உனக்கு அது ஒரு லென்த் வீடியோ ஆகி போச்சு.
சரி,
நீ இதை ஒரு வீடியோ பிடிச்சிட்டு வந்துட்ட. ஐயோ, நீ இவ்வளோ மேக்கப் பண்ணி கூட்டி கிளப்பி பிடிக்கிறதுக்குள்ள போதும் ஆகுது.
ஆமாம் ஆமாம் பாப்பா, வீடியோ பண்ண வாவானா எனக்கு
நீ வந்து நீட்டாக நின்றுக்கிற, நான் வேற எப்படி நிற்கிறது?
நான் எங்கே நீட்டாக இருக்கணும்னா நான் ரெடியாகவே இல்லை. மூஞ்ச பாரு, தூக்கு மூஞ்சி மாதிரி இருக்குது. நீ எங்கே போய் ரெடியான மாதிரி இருக்குது உனக்கு.
தூ மூஞ்சி இருந்தாலும் நீ வேற பனி சட்டை போட்டு சட்டி போட்டு நின்றுட்டு இருக்கிற.
சட்டி போட்டு நின்றுக்கிறீவ, அவங்க எதாவது நினச்சிக்க போகிறாங்க.
டயரு இல்லை இல்லை, டயர் காமிச்சிருச்சு.
கீழே டவுசர் போட்டு நின்றுருக்கிற பார்த்துக்குங்க சித்த, மானமாக போயிரு.
சட்டின்னு சொன்னது சுத்தமா.
ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நீ பேசணும் பாப்பா.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் பாப்பா பேசிட்டு இருக்கிறேன் அவன். சரி, அதெல்லாம் அது அப்படித்தாங்க, அதை வந்து காமெடி பண்ணிட்டு.
சரி, நீ போய் சாப்பிட்டியே இல்லையா? போய் சாப்பிட்டு நீ கிளம்பு, ரெடியாவு போ.
நான் சாப்பிட்டு நீ சாப்பிட்டு, நீ இன்னும் சோறு திங்கலின்னு நினைக்கிறேன். சோறு தின்னியா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, சோறு தின்னா வேலை செய்ய முடியாது, அப்படியே முடக்கி விட்டுரு, அப்படியே சோம்பேறித்தனமாக தூக்கமாக வரும்.
இன்னும் சோறு திங்கல நீ. அதுக்கு ஒரு ஆ
அதே சோறு திங்காம எல்லா வேலையும் செஞ்சு போட்டு சாப்பிட்டு பாரு, ஃப்ரீயாக ஒரு 5 நேரம் படுக்கலாம். கரெக்டாக இல்லை? ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம், உண்மையாக தான்.
பொம்பளைகளுக்கு அது கண்டிப்பாக தெரியும்.
வேலை வந்து பெண்களுக்கு தான் வேலை அதிகம் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி கொஞ்சம் நம்ம இந்த வீடியோ இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அப்புறமா நீங்கள் கூட ஃப்ரீயாக செய்யலாம்ல. நம்ம வேலையை முடிச்சிட்டோம்னா
அட நான் அதான் நினச்சேன், அதுக்குள்ள தண்ணி தண்ணி குடிச்சிட்டு அது என்ன இது காய போட்டு வந்துடலாம்.
வா வாப்பா வா வா வாங்கன்னு வரவே மாட்டேங்கிறேன்.
சரி ஓகே, ரெடி ரெடி, போகலாம் போகலாம் போகலாம், ஓகே பாய். இப்படி வேற எடுத்து வச்சுட்டு நீ எப்படி இருக்குன்னு தெரியல.
இறக்கிறதான் காமிக்கி, கண்ணாடி வந்து இறக்கிறதான் காமிக்கி, இல்லாததுக்கெல்லாம்.
வயசானா இப்படித்தான் இருக்கணும்.
ஆ வயசான நீ ஆறு மாடி வயசான
நான் மேக்கப் போட்டால் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி இருப்ப?
சும்மா போட்டு கலாய்ச்சிட்டே இருக்கிறேன். எந்நேரம் பார்த்தாலும் என்னை கலாய்ச்சிட்டே இருக்கிறாங்க.
மேக்கப் போட்டால் தான், மேக்கப் போட்டால் யாராக இருந்தாலும் பார்க்கணும் நல்லா தான் இருப்பாங்க.
மேக்கப்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது, எப்பவுமே நம்ம வந்து நார்மல் தான்.
நார்மல் தானே? ஐயோ.
மேக்கப் போட்டால் பார்க்க முடியாது. சரி ஓகேங்க, முடிச்சுக்கலாம்.
ம் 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 ஆ
எப்படியும் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஏதோ பாதி வேலை அரை வேலை முடிச்சிருக்கிறேன்.
ம்
இன்னும் வந்து ஊட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி உள்ளே ஒட்டரை அடித்து எல்லாம் பண்ண வேணும்.
சரி ஓகே, பொங்கலுக்கு தயாராகிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாக.
ரைட் ஓகே, வச்சுக்கோ.
ம்.